తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி.
ஆழ்வார் ஆவி பிரியும் பொழுது உன் சரணமே சரணமென்று இருந்தேன் என்று பலமுறை கூறினார். அதை கேட்ட பெருமான் அடியார்களுக்கு அருள நாமும் முயற்சி செய்து கொண்டு சிங்கவேல் குன்றிலே எழுந்தருளி இருக்கின்றோம் என்று கூறினான். அங்கு பிராட்டியோடு கூட பெருமான் எழுந்தருளி இருக்கும் பெருமையை நினைந்து தன் திருவுள்ளத்தோடே கூடிப்போய் வணங்கி மகிழ உடன்படுகின்றார் ஆழ்வார். அங்கன் ஞாலம் அஞ்ச அங்கு ஓரால் அறியாய் அவுணன் பொங்க ஆகம்பல் உகிரால் போழ்ந்த புனிதன் இடம் பைங்கண் ஆனை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கன் ஆலி இட்டு இறைஞ்சும் சிங்கவேல் குன்றமே. உலகத்தவர் நடுங்கும்படி பிரகலாதன் இருப்பதாகச் சொன்ன தூணிலே ஒப்பற்ற நரசிம்ம மூர்த்தியாய் தோன்றி இரண்யகசிபுவின் உடலை கூரிய நகங்களால் பிளந்த எம்பெருமான் உறையும் இடம் சிவந்த கண்களை உடைய சிங்கங்கள் யானைகளின் உடைய தந்தங்களை பக்தியோடு பகவானின் திருப்பாதங்களிலே சமர்ப்பித்து வணங்கும் திருச்சிங்கவேல் குன்றமென வழங்கும் அகோபிலம் ஆகும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பகவானின் பெயரை எவரும் உச்சரிக்க கூடாது, தன் பெயரையே எல்லோரும் சொல்ல வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தான் இரண்யகசிபு. விருப்பம் இல்லாவிட்டாலும் அவனுக்கு பயந்து எல்லோரும் அவன் பெயரையே உச்சரித்தார்கள். ஆனால் அவனுடைய மகன் பிரகலாதன் அவ்வாறு சொல்ல மறுத்தான். கோபம் கொண்ட அசுரன் மகன் என்று பாராமல் அவனை பல வழிகளில் கொல்ல முயன்றான். ஆனால் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரம் அவனை காத்தது. அவனை அழிக்க அசுரனால் முடியவில்லை. எங்கே இருக்கின்றான் உன் நாராயணன் என்று அவன் கோபத்தோடு கேட்டான். அவர் எங்கும் இருப்பவர், தூணிலும் இருப்பார், சிறிய துரும்பிலும் இருப்பார் என்றான் பிரகலாதன். உடனே தூணை உதைத்து எங்கே காட்டு என்றான் அசுரன். பிரகலாதன் வார்த்தையை உண்மையாக்க பகவான் நரசிங்கமாக வந்து இரண்யகசிபுவை அழித்தார். பக்தன் சொன்னதை உண்மையாக்க வெளிப்பட்ட அந்த பகவானே திருச்சிங்கவேல் குன்றத்தில் கோயில் கொண்டிருக்கின்றார். அவரை பணிந்து எல்லா நலன்களையும் ஒருங்கே பெறுங்கள் என்று இப்பாசுரத்தின் மூலம் திருமங்கையாழ்வார் நல்வழி காட்டுகின்றார்.
அலைத்த பேழ்வாய் வாழையிற்று ஓர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன் நெஞ்சு இடந்த கூர் உயிராளன் இடம் மலைத்த செல் சாத்து எரிந்த பூசல் வன் துடிவாய் கடுப்ப சிலைக்கை வேடர் தெழிப்பு அறாத சிங்கவேல் குன்றமே. கோபத்தால் நாக்கு அலையும் பெரிய வாயினையும் கூர்மையான பற்களையும் கொண்ட நரசிம்மமாய் வந்து கொலை செய்வதில் வல்லவனான இரண்யகசிபுவின் மார்பை கிழித்து எறிந்த கூர்மையான நகங்களை கொண்ட பகவான் ஆலயம் கொண்டு எழுந்தருளியிருக்கும் இடம் வேடர்களால் வழிமறிக்கப்பட்ட வழிபோக்கர்கள் கூச்சலும் வேடர்களின் ஆரவாரமும் பறைமுழக்கமும் கேட்கும் திருச்சிங்கவேல் குன்றமாகும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. நரசிம்மமாய் தோன்றி இரண்யகசிபுவை அழித்ததை ஆழ்வார் பலமுறை ஏற்கனவே சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இப்பாமாலையிலும் அவர் இதனை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். பகவானை மறப்பவர்கள் எவ்வளவு உயர்நிலையில் இருந்தாலும் எவ்வளவு பாதுகாப்போடு வாழ்ந்தாலும் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது இச்சம்பவம் அறிவுறுத்துகின்றது. உயிர்களை படைத்து காத்து ரட்சிப்பவன் பகவான். அந்த பகவானை மறப்பது நன்றிகெட்ட செயலாகும். செய்த நன்றியை மறந்தவர்களுக்கு விமோச்சனம் கிடையாது. இரண்யகசிபு போன்ற கொடியவர்கள் கலியுகத்திலும் இருக்கின்றார்கள். ஆணவத்தால் இறைவனை தூற்றுகின்றவர்கள், பெரியோர்கள் சொல்லை அலட்சியப்படுத்துகின்றவர்கள் ஆகிய அனைவருமே இரண்யகசிபு போன்றவர்கள்தான். நரசிம்மமாய் வந்து இரண்யகசிபுவை அழித்தார் பகவான். இந்த வையகத்தில் ஏதேனும் வடிவம் தாங்கி கலியுக இரண்ய கசிபுகளை பகவான் அடக்குவார். இதனை உறுதியாக நம் மனங்களில் பதிய வைக்கவே திரும்ப திரும்ப இரண்யகசிபுவை அழித்ததை ஆழ்வார் நினைவுபடுத்துகின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏய்ந்த பேழ்வாய் வாழையிற்று ஓர் கோளரியாய் அவுணன் வாய்ந்த ஆகும் வல்லுயிரால் வகிர்ந்த அம்மானதிடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லது இல்லா சிங்கவேல் குன்றமே. பெரிய வாயையும் ஒளியையும் உடைய நரசிங்கமாய் இரண்யது உடலை கூரிய நகங்களால் கிழித்தெறிந்த பகவான் நீரில்லாத மண்ணில் திரிந்து களைத்த விலங்குகளும் உடைந்த பாறைகளும் காட்டுத்தீயால் எரிந்த மூங்கில்களுமே உள்ள திருச்சிங்கவேல் குன்றத்திற்கு பெயரும் புகழும் விளங்கும்படி பகவான் வீற்றிருக்கின்றான். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
மீண்டும் நரசிம்ம வடிவம் தாங்கி வந்த பெருமானின் புகழை ஆழ்வார் கூறுகின்றார். துவார பாலகர்களில் ஒருவனாக இருந்த இந்த இரணியன் முனிவர்களை அவமதித்ததால் அசுரனாக தோன்றினான் என்று புராணங்கள் கூறுகின்றன. இறைவனை அன்புடன் பணிந்து பல பிறவிகள் எடுத்து இறைவனை அடைய விருப்பமா, இறைவனை எதிர்த்து உடனே அடைய விருப்பமா என்று கேட்டதற்கு பகவானின் மேல் உள்ள அன்பால் எதிர்த்து உடனே ஐக்கியமாக விரும்புகின்றேன் என்று அவன் சொன்னான். இதெல்லாம் தேவ ரகசியங்களாக உள்ளன. இதை பற்றியெல்லாம் நாம் எண்ணி குழம்ப வேண்டாம். துவாரபாலகன் கூட முனிவர்களை அவமதித்ததால் தான் அசுரனாக பிறக்க வேண்டியது ஆயிற்று. இந்த கருத்தினை மட்டும் நம் மனதில் நிறுத்தினால் போதும். ஆண்டவனை அவமதிப்பதும் ஆன்றோர்களை அவமதிப்பதும் நம்மை துன்பத்தில் ஆழ்த்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நரசிம்மமாய் தோன்றிய அந்த கருணை வள்ளல் திருச்சிங்கவேல் குன்றத்தில் வீற்றிருப்பதை சுட்டிக்காட்டும் ஆழ்வார் அங்கு சென்று அவன் திருவடிகளை பற்றும்படி நம் அனைவருக்கும் இப்பாசுரத்தின் மூலம் நல்வழி காட்டுகின்றார். எவ்வம் வெவ்வேல் பொன் பெயரோன் ஏதலன்கின் உயிரை வவ்வி ஆகம் வல் உயிரால் வகிர்ந்த அம்மானது இடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சிப்போதொடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேல் குன்றமே. துயரத்தை கொடுக்கும் கொடிய வேலையுடைய இரணியன் என்கின்ற பகைவனின் உடலை கூரிய நகங்களால் கிழித்து அவனது உயிரை பறித்து நரசிம்மர் அருள் செய்யும் இடம் திருச்சிங்கவேல் குன்றமாகும். அனைவரையும் கடிக்கும் நாய்கள், கொத்தும் பருந்துகள் அங்கே இருக்கும். அனல் காற்று வீசும். அடியவர்களைத் தவிர வேறு சாதாரணமானவர்கள் அங்கு செல்ல இயலாது. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. கடிக்கும் நாய்கள், கொத்தும் பருந்துகள் இத்தலத்திலே இருக்கும் அடியவர்களைத் தவிர சாதாரணமானவர்கள் இத்தலத்திற்கு செல்ல முடியாது என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். கடிக்கும் நாய்கள் என்று சொல்வது நம்மை கொடும் சொற்களால் புண்படுத்தும் வார்த்தைகளாகும். கொத்தும் பருந்துகள் என்பது கீழ்த்தரமான செயல்களை செய்கிறவர்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்களை குறிப்பது ஆகும். பருந்து வானத்தின் உயரத்தில் பறக்கின்றது. ஆனால் அதன் பார்வை அழுகிய பிணத்தின் மீதே இருக்கும். அதேபோல் பருந்துகளைப் போன்ற இழிகுணம் படைத்தவர்கள் நம்மை துன்புறுத்துவார்கள் என்பது கருத்து ஆகும்.
பற்றற்ற அடியவர்கள் இந்த நாய்க்கடிகளையும் கொத்தும் பருந்துகளையும் அலட்சியம் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு பகவானின் பாதுகாப்பு இருப்பதால் இந்த துன்பங்களை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். ஆனால் சாதாரணமானவர்களால் இவற்றை தாங்க முடியாது என்பது கருத்து ஆகும். ஆகவே நீங்கள் பகவானின் அடியார்களாக மாறிவிடுங்கள். எந்த நாய்க்கடிகளும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அடியவர்களை காக்கும் பகவான் திருச்சிங்கவேல் குன்றத்தில் கோயில் கொண்டிருக்கின்றான். அவனை நாடிச் செல்லுங்கள் என்று ஆழ்வார் நமக்கு நல்வழி காட்டுகின்றார். மென்ற பேழ்வாய் வாழையிற்று ஓர் கோளரியாய் அவுணன் பொன்ற ஆகம் வல்வுயிரால் போழ்ந்த புனிதன் இடம் நின்ற சென்னி மொண்டு சூரை நீள்விசும்பூடிரிய சென்று காண்டற்கு அரிய கோயில் சிங்கவேல் குன்றமே. கோபத்தால் மெல்லும் வாயினையும் வாள் போன்ற பற்களையும் கம்பீரமான மிடுக்குடன் கூடிய நரசிம்மமாய் வடிவு கொண்டு இரண்யனின் உடலை பிளந்த பகவான் உறையும் இடம் சிங்கவேல் குன்றமாகும். காட்டுத்தீயை சூறைக்காற்று வாரிக்கொண்டு ஆகாயத்தில் சிதறி ஓடுவதால் அருகில் சென்று வழிபடுவதற்கு சிரமமாயிருக்கும் கோயில் இதுவாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. காட்டுத்தீயை சூறைக்காற்று வாரிக்கொண்டு ஆகாயத்தில் சிதறி ஓடுமிடம் சிங்கவேல் குன்றம் என்று சொல்லுவர். ஆழ்வார் இங்கு அருகில் சென்று வழிபடுவது சிரமமான காரியம் என்று சொல்லுகின்றார். அதாவது தூய்மை உடையவர்கள் மட்டுமே இத்தலத்திற்கு வர முடியும் என்பது இதன் உட்கருத்து ஆகும். நெருப்பு என்பது சுடக்கூடியது என்பது எல்லோருக்கும் தெரியும். பக்தி என்ற குளிர்ச்சி நிறைந்தவர்களை இந்த சூடு எதுவும் செய்யாது. அவர்களுக்கு அந்த சூடு கூட இதமானதாகவே இருக்கும். இறைவனின் அன்பு தூய்மை உடையவர்களுக்கே கிடைக்கும் என்பது ஆழ்வார் இப்பாசுரத்தில் குறிப்பாக எடுத்து காட்டுகின்றார். வழக்கம்போல் நரசிம்மமாய் தோன்றி இரணியனை அழித்த பெருமான் இத்திருத்தலத்தில் எழுந்தருளி நம் அகப்பகைவர்களையும் புறப்பகைவர்களையும் அழிக்க திருவடிவு கொண்டிருக்கின்றார் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றார். நரசிம்ம வடிவம் என்பது எளிய பக்தனுக்காக எடுக்கப்பட்ட வடிவம். நம்மை போன்ற எளியவர்களை காக்க எந்த வடிவத்தையும் எம்பெருமான் எடுப்பார் என்பதை நம்பினால் நாம் அச்சத்தின் நிழலை கூட தொடமாட்டோம் அல்லவா? அதனால்தான் நரசிம்ம வடிவத்தை ஆழ்வார் நம் திருமுன்னே திரும்ப திரும்ப நிலைநிறுத்துகின்றார்.